இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம கல்யாணத்துலலாம் வைக்கிற உருளைக்கிழங்கு தான் ஃப்ரை பண்ண போகிறோம். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ଆଜି ଆମେ ତାମିଲନାଡୁର ମ୍ୟାରେଜରେ ଗୋଟେ ଆଳୁର ତରକାରୀ ରଖିବ। ତରକାରୀ ବି ନାହିଁ, ସେମି ଗ୍ରେଭି ଟାଇପ୍ର ସେଇଟା ଆମେ କରିବା ପାଇଁ ଯାଉଛି ସେମ୍ ଷ୍ଟାଇଲ୍। ଆଳୁ ଆମେ ବୋଲ ଟିକେ କଟ୍ କରିକି ସିଝେଇକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ଟିକେ ତେଲ ପକେଇକି, ମୁଁ ରିଫାଇଣ୍ଡ ଅଏଲ୍ ୟୁଜ୍ କରୁଛି, ସୋରିଷ ତେଲ ୟୁଜ୍ କରୁନାହାନ୍ତି। ରିଫାଇଣ୍ଡ ଅଏଲ୍ ଟିକେ ପକେଇକି ଟିକେ ସୋରିଷ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର, ଆଉ ଟିକେ ଜିରା ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ପିଆଜ ଟିକେ କଟ୍ କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ଗୋଟେ ଶୁଖିଲା ଲଙ୍କା, ଗୋଟେ କଞ୍ଚା ଲଙ୍କା ବି ୟୁଜ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா ஹாஃப் ஸ்பூன் ஜீரகம் போட்டிருக்கேன், ஹாஃப் ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். நான் அதுக்கப்புறம் வெங்காயம் கொஞ்சம் ஒரு சின்ன சின்னதாக கட் பண்ணது, ஒரு பச்சை மிளகா ஒரு காஞ்ச மிளகா ரெண்டுமே சின்ன சின்னதாக கட் பண்ணோம். கொஞ்சமாக கொ கடலப்பருப்பு போட்டுட்டு கொஞ்சம் உளுத்தம்பருப்பு போட்டோம்னா இதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ଟିକେ ବୁଟ ଡାଲି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର, ଟିକେ ବିରି ବି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ସେମିତି କରିବା ଟାଇମ୍ରେ ସେ ଆମେ ତାମିଲନାଡ଼ୁରେ ସାଦିରେ ରଖିବ ଆଳୁ ନା ଏମିତି ଟେଷ୍ଟ ଆସିବ, ସେମ୍ ଟେଷ୍ଟ ଆସିବ। ତାପରେ ପିଆଜ କଟ୍ କରିକି ରଖୁଛେ ନା, ସେଇଟା ଡାଲି ସବ ଟିକେ ଫ୍ରାଏ ହେବା ପାଇଁ ଦରକାର। ପିଆଜ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ଏ ସାଙ୍ଗରେ ମିଶିବା ପାଇଁ ଦରକାର। வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு, கடலப்பருப்பெல்லாம் கொஞ்சம் வதங்கினோடனே சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு வெங்காயம் போட்டோம். பச்சை மிளகா ஒரு ரெண்டு கட் பண்ணியிருக்கேன் நான். காஞ்ச மிளகாவும் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதோட விதையெல்லாம் எடுத்துகிட்டு போட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ପିଆଜ ଭଲ ଫ୍ରାଏ ହୋଇଗଲା ଟାଇମ୍ରେ ଗୋଟେ କଞ୍ଚା ଲଙ୍କା, ଗୋଟେ ଶୁଖିଲା ଲଙ୍କା ବି ଛୋଟ କଟ୍ କରିକି ରଖୁଛି। ସେ ହିସାବ ନା ଶୁଖିଲା ଲଙ୍କାରେ ସେ ସିଡ୍ ସବ୍ କାଢ଼ିକି ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ। ଟିକେ କଡ଼ିପତା ପକେଇକି ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ପିଆଜ ଭଲ ଫ୍ରାଏ ହୋଇଗଲା ଟାଇମ୍ରେ ଟିକେ ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ୍ ପେଷ୍ଟ ଆଉ ଟମାଟର ନା ଛୋଟ ଟମାଟର ଟିକେ ହାଫ୍ ଟମାଟର କଟ୍ କରିକି ୟୁଜ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ମୁଁ କାଲି ତିନିଟା ଆଳୁ ଫ୍ରାଏ ବଏଲ୍ କରିକି ରଖୁଛି, ସେଇଟା ପାଇଁ ସେ ମେସରମେଣ୍ଟରେ ମୁଁ କହୁଛି। ଆଉ ଆଳୁ ବେଶୀ ୟୁଜ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ପିଆଜ ଟମାଟର ବି ଟିକେ ବେଶୀ ପଡ଼ିବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। Half spoon ginger garlic paste ପକେଇକି ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। வெங்காயம் வந்து நான் மூணு உருளைக்கிழங்கு பாயில் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி தான் நான் கொஞ்சமாக மசாலாலாம் போட்டிருக்கேன். கொஞ்சமாக அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டிருக்கேன். கடலப்பருப்பு வந்து நல்லா கோல்டன் கலரில் வெந்துட்டு வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். கருவேப்பிலை கொஞ்சம் நிறைய போட்டிருக்கேன். தக்காளி வந்து ரொம்ப ஒரு சின்ன தக்காளியை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். கடிப்பத்தா வந்து ବେଶୀ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର, ବଢ଼ିଆ ରହିବ। ଆଉ ଟମାଟର ଏନା ଛୋଟ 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 କଟ୍ କରିକି ରଖିକି ବେଶୀ କଟା ରହିବ, ସେଇଟା ପାଇଁ ଦେଶୀ ଟମାଟର ହାଫ୍ ଟମାଟର ୟୁଜ୍ କରୁଛି ମୁଁ। ତିନିଟା ଆଳୁ ପାଇଁ ହାଫ୍ ଟମାଟର, ବେଶୀ ଛୋଟ ସାଇଜ୍ର ହାଫ୍ ଟମାଟର କରେକ୍ଟ ରହିବ ସେଇଟା ପାଇଁ।
தக்காளி போட்டுட்டு அந்த தக்காளி நல்லா வதங்குற வரைக்கும், அதுக்கப்புறம் ஏன்னா உருளைக்கிழங்கு வந்து நம்ம பச்சையாக போட போகிறதில்ல, பாயில் பண்ணி தான் வச்சுருக்கோம். அதனால தக்காளி வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கிட்டோடனே அந்த மசாலா வதங்கிட்டோடனே உருளைக்கிழங்கு போட்டாவே கரெக்டாக இருக்கும். ஆல்ரெடி ஆலு என்ன பாயில் கொறிக்கி ரக்குச்சு. ସେଇଟା ପାଇଁ ଟମାଟର ଆଉ ପିଆଜ ଟିକେ ହଳଦୀ ପକେଇକି ଟିକେ ଜିରା ପାଉଡର ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ସବୁ ପକେଇକି ବୋଲ ମସଲା ଫ୍ରାଏ ହୋବା ଟାଇମ୍ରେ ଆଳୁ ମିକ୍ସ କରିବା ତ ଠିକ୍ ରହିବ। ଆଉ କଞ୍ଚା ଆଳୁ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଏ ଟାଇମ୍ରେ ଆଳୁ ପକେଇବି ଟିକେ ପାଣି ପକେଇକି ବୋଲ ସିଝିବା ଟାଇମ୍ରେ ବି ଠିକ୍ ରହିବ। ଖାଲି କଲର୍ ପାଇଁ କାଶ୍ମୀରୀ ଚିଲି ପାଉଡର ଟିକେ ପକେଇ ଦେଇଛି। ରାଗ ପାଇଁ କଞ୍ଚା ଲଙ୍କା ଶୁଖିଲା ଲଙ୍କା ଆମେ ୟୁଜ୍ କରୁଛେ। கலருக்காக வந்து கொஞ்சமாக நான் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் மிளகாத்தூள் வந்து போடுறேன். காரத்துக்காக வந்து பச்சை மிளகாவும் காஞ்ச மிளகாவும் ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம். இந்த டைமில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு மசாலா ஃபுல்லாக வெந்துட்டோடனே நல்லாயிருக்கும். ஜீரக பவுட்ரு கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கப்புறம் தனியா பவுட்ரும் கொஞ்சம் போட்டுட்டு தண்ணி ஊற்றி மசாலா ஃபுல்லாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றினாவே கரெக்டாக இருக்கும். மசாலா வேகிறதுக்காக நல்லா வதக்கி விட்டுட்டு கவர் பண்ணி வச்சுட்டு மசாலா ஃபுல்லாக ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடணும். தனியா பவுட்ரு ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ପକେଇକି ଜିରା ପାଉଡର ଟିକେ ଆଉ ଟମାଟର ସବ ଭଲ ସିଝିବା ପାଇଁ ଟିକେ ପାଣି ପକେଇକି ସିମ୍ରେ ରଖିକି ଭଲ ସିଝିବା ଟାଇମ୍ରେ ଟମାଟର ମସାଲା ସବ ଭଲ ସିଝିଦେବ ସେଇଟା ପାଇଁ। ଆଉ ଗରମ ମସଲା ପାଉଡର ପକେଇବ। ଇନକେସ୍ ଆଳୁର ଗରମ ମସଲା ଭଲ ଲାଗିବ ନା, ସେ ଲୋକ ଗରମ ମସଲା ୟୁଜ୍ କରିପାରିବ। ମୁଁ ଖାଲି ଜିରା ପାଉଡର ପକେଇ ଦେଇଛି। ଜିରା ପାଉଡର ପକେଇକି ମସଲା ସାଙ୍ଗରେ ଟିକେ କଭର କରିକି ବଏଲ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ ସେଇଟା ପାଇଁ। ମସଲା ସବ ଭଲ ବଏଲ୍ ହୋଇଗଲା, ସେ ଟାଇମ୍ରେ ଟିକେ ପାଣି ପକେଇକି ସିମ୍ରେ ରଖିକି କଭର କରିକି ମସଲା ସବ ଭଲ ସିଝିବା ଟାଇମ୍ଟା ଛାଡ଼ିବା ପାଇଁ ଦରକାର। எண்ணெய் நம்ம எண்ணெயிலே வதக்கிறத விட கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அந்த மசாலாவெல்லாம் ஃபுல்லாக வதக்கணும்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வெந்துடும். இது கொஞ்சம் தண்ணி தெளிச்சுட்டு கவர் பண்ணி வச்சுட்டோம்னாவே எல்லா மசாலா வெந்துட்டோன்னே காரம் உப்பு பார்த்துட்டு நம்ம உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கோம்ல, அது தோல் எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்தோம்னாவே கரெக்டாக இருக்கும். மசாலா சப் ଭଲ ସିଝିଗଲା, ସେ ଟାଇମ୍ରେ ଆଳୁ ଏନା ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିବା ନାହିଁ। କ'ଣ ପାଇଁ ନା ଅଲରେଡ଼ି ସିଝେଇକି ରଖୁଛି ନା, ଆଳୁ ବେଶୀ ପେଷ୍ଟ ହେଇଯିବ। ଟିକେ ମୋଟା ମୋଟା ସାଇଜ୍ କଟ୍ କରିକି ପକେଇକି ମସାଲା ସାଙ୍ଗରେ ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। உருளைக்கிழங்கு வந்து நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம், அதனால அது சின்ன சின்ன பீஸ் வந்து கட் பண்ணிட்டோம்னா ரொம்ப குழஞ்சிடும். ஒரு பெரிய பெரிய பீஸாகவே கட் பண்ணி போட்டுட்டு அந்த மிக்ஸ் பண்ணும் போதே அது கரெக்ட் உடஞ்சிட்டு வந்துச்சுன்னாவே கரெக்டாக இருக்கும். அதனால கொஞ்சம் பெரிய பீஸாகவே நம்ம கரெக்டாக சாஃப்டாக வெந்துட்டு இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா மசாலாவும் வந்து ஃபுல்லாக உருளைக்கிழங்குல மிக்ஸ் ஆகுற மாதிரி இருக்கணும். ஆனால் நம்ம சென்னையில் வந்து இந்த கல்யாண உருளைக்கிழங்கு பண்ணும்போது வந்து காஷ்மீர் கஸ்தூரி மேத்தி வந்து போட மாட்டாங்க. ஆனால் நான் வந்துட்டு இதில் லாஸ்ட்டாக வந்து கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி போட்டிருக்கேன். கஸ்தூரி மேத்தி போட்டோம்னா அதோட டேஸ்ட் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். காரம் எல்லாமே கரெக்டாக இருந்ததுன்னா, காரம் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் இந்த உருளைக்கிழங்குக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ଆଉ ତାମିଲନାଡୁରେ ଏ ସାଦିରେ ରଖିବା ଟାଇମ୍ରେ କସ୍ତୁରୀ ମେଥି ୟୁଜ୍ କରିବ ନାହିଁ। ମୁଁ ଟିକେ କସ୍ତୁରୀ ମେଥି ପକେଇ ଦଉଛି। ଏ ଆଳୁର ଟିକେ ରାଗ ଟିକେ ରହିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ ଟେଷ୍ଟ। ଆଉ ଭଲ ଫ୍ରାଏ ହୋଇଗଲା ଆଳୁ ବି। ଆପଣମାନେ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ। ତାମିଲନାଡୁର ସ୍ପେଶାଲ ସାଦିରେ ରଖିବା ଆଳୁ। ଲାଷ୍ଟରେ ଧନିଆ ପତ୍ର ଟିକେ ପକେଇକି ସର୍ଭ କରିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ, ଆମ ଚ୍ୟାନେଲକୁ ସବସ୍କ୍ରାଇବ୍ କରନ୍ତୁ। சின்ன சின்னதாக கொத்தமல்லி கட் பண்ணி போட்டோம்னாவே போதும், உருளைக்கிழங்கு செம்ம ரெடி ஆயிடுச்சு. நான் இந்த குக்கிங் பண்ணுற ஸ்டைல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருக்கு உருளைக்கிழங்கு பிடிக்குமோ அவங்க கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much.